வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தீபாவளி ஸ்பெஷல் முறுக்கு, எவர் கிரீன் பக்ஷணம் அது. ரெண்டு கப் அரிசி மாவு, அரை கப் உளுந்த மாவு, இதுதான் தேவை. வீட்டில் பச்சரிசியை நனைச்சி அதை உலர வச்சு மிக்சியில் திரித்து அப்படியும் தயார் பண்ணலாம். கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் ஜலிச்சிட்டு தயார் பண்ணலாம். உளுந்த மாவும் அப்படி தான். ஒரு டீஸ்பூன் நமக்கு வந்து க்ரஷ் பண்ண சீரகம், உப்பு, பெருங்காயம் ரெண்டும் தண்ணீரில் கலந்து வச்சுருக்கோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய். இப்போ அரிசி மாவில் உளுத்த மாவு சேர்த்தாச்சு. சீரகத்தை வந்து முழுசாக போட்டால் சில சமயம் அந்த சில்லில் அடைச்சிக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து க்ரஷ் பண்ணி போடுறோம். வெண்ணெயும் ரூம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும் கட்டாயமாக. உப்பு காயம் நல்லா கரைஞ்சிருந்ததுன்னா அது வந்து ஒன்று போல் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். சின்ன பாத்திரத்தினா கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சுருக்கேன். இந்த முறுக்கு பிழியறதுக்கு ஒரு கண் உள்ள சில்லு போட்டிருக்கேன். ஸோ ஈஸியாக இந்த மாதிரி வட்டமாக பிழிஞ்சு எண்ணெய் சுட்ட உடனே அதை நம்ம வந்து வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். Very simple. உளுந்த மாவு அரிசி மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வந்து ட்ரையாக எந்த இடத்துலையும் இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்ல மாவை மிக்ஸ் பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஊரை சுற்றுற மாதிரி முறுக்கையும் நம்ம சுற்றுறோம். எப்போவுமே முறுக்கு மாவை பார்த்த உடனே கொஞ்சம் சுற்றணும் அப்படின்னு நமக்கு ஆசை வரும். என்னோடய ஒரு பாட்டி வந்து ரொம்ப நல்ல முறுக்கு சுற்றுவாங்க. எவ்வளோ பண்ணினாலும் ஒன்று போல் இருக்கும் அழகாக. இன்னொரு பாட்டி அவங்க பக்கத்துலேயே உட்காந்து வெள்ளை வெளேர்னு எல்லாத்தையும் வேக வச்சு எடுப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் நான் இந்த நேரத்தில் நினச்சிக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக நம்ம ஃபேமிலிஸில் நம்ம பண்ணுறது தான். அவசியம் செய்து பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you so much.